ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக இல்லாமல் மனசில் கவலைகள் அப்படிங்கிறது அதிகமாக ஆட்கொண்டு விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் யாருக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு சாதகமாக இல்லைன்னு ஒன்றால் சொல்லலாம் அந்த அளவுக்கு ப்ரெஷர் அந்த அளவுக்கு எண்ணங்கள் தோல்விகள் வருத்தங்கள் வேதனைகள் அதிகமாக சந்தித்தார்கள் முக்கியமான ஒரு தருணம் பல சாதனைகள் கூட தள்ளி போனது பல சோதனைகள் ஆட்கொண்டு விட்டது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒரு நிம்மதியான விஷயம் ஒரு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பிற்பாதி இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எல்லாமே பாசிட்டிவாக அமையுமா அப்படின்னா அமையவே அமையாது ஒரு நேரம் பாசிட்டிவாக இருக்கும் ஒரு நேரம் நெகட்டிவாக இருக்கும் சரி நெகட்டிவாகவே இருக்கு அப்படின்னு பார்த்தா திடீர்னு பாசிட்டிவாக அமையும் மாறி மாறி இருக்கும் இப்படி மாறி மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர் என்று ஒரே நேரமாக நம்மளுக்கு பாசிட்டிவாக நல்ல விஷயமாக நடக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த சந்தோஷத்தை தான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது அப்படின்னு சொல்ல போகிறோம் மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார் இந்த ஏழாம் வீட்டில் குரு இருக்கிறது அவ்வளோ ஒரு லாபம் கலத்திரஸ்தானத்தில் அதுவும் சுக்ரனுடைய வீட்டில் குரு போய் உட்கார்ந்து செவ்வாவோட சேர்க்கை பெறும்போது மங்களகரமான யோகம் ஒவ்வொரு விருச்சிகராசினியர்களுக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் நல்லதும் செய்ய மாட்டார் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது பகவான் ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும் சிந்தித்து செயல்பட்டால் எந்த ஒரு விஷயத்தையும் லாபம் உண்டாகும் உங்கள் மனசளவில் திருப்திங்கிறது ஒன்று ஏற்படும் அதாவது தோல்விங்கிறத சந்தித்து நீங்கள் வெற்றிங்கிறத கண்டிப்பாக சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம் கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணம் சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் இந்த சுகஸ்தானத்தில் அமர்ந்துருந்து என்ன செய்யணும்னா சந்தோஷங்கிறது கொடுக்க மாட்டாருங்க ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாட்சு ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு ஐஸ்கிரீம் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயத்தில் கூட கொடுக்க மாட்டார் நீங்கள் ஒரு ஒரு வாக்கி வெத்தலை வாங்கிட்டு வரீங்கன்னா அந்த வெத்தலை கூட வீணாக போயிருக்கும் பத்து பைசாக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு வாழ்க்கையை தொடச்சி வச்சுருவார் நம்மளுக்கு எப்போதுமே நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ரெகுலரான விஷயத்த கூட நம்பி ஏமாந்து போய் மனம் வருத்தி வேதனை பெற்றுட்டு இருப்போம் இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விருச்சிகராசினியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக சனி பகவான் வக்கிரக பயிற்சி அடையும் போது செய்கிறார் சனி பகவான் இருக்கிற இடத்துல நாலாம் வீட்டில் தாயோட உடல்நிலையாக இருக்கட்டும் அதே நேரத்தில் உங்களுடைய சுகம் வண்டி வாகனங்கள் வாங்குறதோ புதுசாக வீடு கட்டுறதோ எந்த ஒரு விஷயத்துக்கும் தடையாக இருப்பாரு நீ எதை ஆரம்பிக்கணும் எதை செய்யணும் எதுனாலும் ஒரு ரெண்டு நாள் போட்டோம் ஒரு மூணு நாள் போட்டோம் இப்போ இது வேண்டாம் இப்போ செஞ்சால் இது மாதிரி நடந்துருமோ அப்படிங்கிற உள்ளுணர்வு பயம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும் காரணமே இல்லாமல் வாழ்க்கைய ரொம்ப யோசிச்சு செய்ய தள்ளக்கூடிய நீங்க இப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கு காரணம் தேட ஆரம்பிச்சிருவீங்க உங்க பொசிஷன் நீங்க எவ்வளவு பெரிய ஆளாவதா இருக்கலாம் ஆனா பயம் குழந்தைய விட மோசமா இருக்கும் ஏன்னா வலி வேதனை அப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு நிம்மதியாக இந்த வக்ரக பயிற்சி பலன் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் ஏன்னா வக்கிரகம் அப்படின்னா பாசிட்டிவை தரக்கூடிய இடத்துல நெகட்டிவை தருவார் நெகட்டிவ் தர வேண்டிய இடத்துல பாசிட்டிவாக தருவார் ஸோ விருச்சிகராசினர்கள் ஒரு வீடு கட்டலாம் தொழில் பண்ணலாம் வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கலாம் மனசுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுபமாக நடக்குது பாருங்க அதுதான் இந்த சனி பகவான் நான்காம் வீட்டில் வக்கிரக பயிற்சியான போது நடந்து வருகிறது சரி எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த ஐந்து மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும் ஒரே வரியில் சொல்கிறேன் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஓட விட்டு உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறது இல்லாமல் ஒரு வரியில் சொல்கிறேன் திருப்தியாக இருப்பீங்க நிம்மதியாக இருப்பீங்க அதுவும் ஆசைப்பட்டதை தாண்டி எதிர்பார்ப்பு வெற்றியை கிடைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலோடைய கடைசி அஞ்சு மாதம் எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தனித்தனியாக பொதுவாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வீடியோ பிடிச்சிது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு எதாவது டவுட்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கர்மா சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன் அதில் இதுவும் சேர்ந்து உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதில் மேஜராக இவ்வளவு நல்லாயிருந்தும் ஏன் இப்படி ஃபஸ்ட்டு நடக்குது என்ன காரணம் தான் எல்லோருமே யோசிக்கிறது சார் இப்போதைக்கு உங்களுக்கு நான்கு கிரகங்களுமே பிரச்சனை கிடையாது இருந்தாலும் நீங்கள் சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது சனி வக்கிரகம் ஆனாலும் திருவரக்கரை அம்மன் கோவிலுக்கு சென்று உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது அதே மாதிரி கும்பகோணம் ராகுஸ்தலம் சென்று திருநாகேஸ்வரம் சென்று ராகுகால நேரத்தில் ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது மேலும் மங்கள குரு மங்கள யோகம் உருவாகி இருப்பதனால் குலதெய்வத்தை பூர்ணம் என்று வணங்குவது வாழ்க்கையில் திருமண தடையை நிரந்தரமாக நீக்கக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஜாதக ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி உங்கள் வாழ்க்கை சிறப்படையதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம் பொதுவாகவே விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி அனுசு நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது அதிபதி செவ்வாய் பகவான் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பிற்பாதி விருச்சிக ராசிக்கு அமோகமாக இருக்க போகுது நீங்கள் படிக்கக்கூடிய மாணவராக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிப்பீங்க உங்களுடைய படிப்பின் விகிதம் அப்படிங்கிறது நல்லா வேறுபடும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய நபராக இருப்பின் உங்களுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாய்ப்பில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் வேலை மாற்றம் அப்படிங்கிறது உண்டு அந்த வேலை நிரந்தர வேலையாக மாறுவதற்கும் அமைப்புள்ளது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்களுடைய வேலையில் தேவையில்லாத நபர்களால் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்கும் அந்த பிரச்சனையான காரணத்தை தெரிந்து கொள்வதற்கும் இந்த காலகட்டம் ஒரு நொதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்த ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா திருமணம் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விருச்சிகராசினியர்களுக்கும் சரி என்ன தசாபுத்தி எந்த சுயஜாதகம் என்ன மாதிரி இருந்தாலும் சரி வரக்கூடிய நாலு மாதங்கள் திருமணம் தேடினீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் திருமணம் முடிஞ்சிரும்னு கண்டிப்பாக சொல்லலாம் அது இன்னமும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம் அதை உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும் வெளிநாடு செல்வதற்கான அமைப்புகள் உருவாகும் வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் வாங்கிய கடன்களின் மதிப்பு குறையும் கடன்களுக்கு நீங்கள் வட்டி கொடுத்து வட்டி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க அதே மாதிரி உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சில மன வருத்தங்களாக இருக்கட்டும் பிரச்சனைகளாக இருக்கட்டும் எளிதில் சால்வாகி எதுலேருந்து நீங்கள் வெளில வரணும்னு நினைக்கிறீங்களோ அதுலேருந்து ஈஸியாக வெளில வந்துடுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம் அதே மாதிரி ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனையை வந்து முழுமையாக விடுபடணும்னு நினைக்கிறீங்க உங்களுடைய மேஜரான சில தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து இருந்து வரணும் அப்படின்னு நினைச்சாலும் வெளில வருவதற்கும் இது சரியான காலகட்டம் மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சுபம் அப்படிங்கிற விஷயம் நடைபெறுவதற்கும் மனதில் மகிழ்ச்சி அப்படிங்கிற சொல் வருவதற்கும் பேச்சில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கிடைப்பதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் திருப்பாதையில் விருச்சிக ராசினியர்கள் ஒவ்வொருவருக்கும் சாதகமாகவும் வெற்றிகரமானதாகவும் இருக்கும்னு நம்பலாங்க நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி உண்டு மூன்றாம் நபர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி நம்ம பலவீனத்தை யாரோ யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி நம்மளை யாரோ மிரட்டி சில விஷயங்கள் செய்ய வைக்கிறாங்க பசங்களுக்கு நம்மளுக்கு வாக்கிய தகராறு வருது உங்களுடைய பதவிகளில் பிரச்சனை வருது அப்படிங்கிற எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி அதிலிருந்து முழுவதுமாக வெளிவந்து சக வாய்ப்புரியலால் ஏற்பட்ட சிறு தடங்களும் வேலையே போகிற மாதிரி சுச்சுவேஷனோ இடமாறுதல் எந்த விஷயங்களையும் கடந்து இந்த மாதம் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லாங்க உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்ன கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க மறக்காமல் இந்த வீடியோவை